Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்துல பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம tarot cards வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்போ tarot reading வந்து உங்களுக்கு பார்க்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லேயே நான் நிறைய பார்த்துருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாம் ஃபுல்லா ரொம்ப வெல் கனெக்டடா ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல டேரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து ஆஹ் பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியா வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்றது, நம்மள வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்றோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம்ல, இது எல்லாமே டேரட்குள்ள இருக்கு. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். சோ இப்ப நீ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பாக்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவாரு. சோ அப்பவே நம்மளோட மனசுல வந்து முருகரை நினைச்சு ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினைச்ச காரியத்தை வந்து சக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்க சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்க வீட்டிலேயே பண்ற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்றப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகிறது, இல்ல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல வந்து சண்டை ரொம்ப இருக்கு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனா வேண்டாம் திருப்பி நாங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்றப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் tarot card மூலியமா வந்து நான் எடுத்து சொல்றேன். நிறைய விஷயங்கள் இப்ப நம்மளோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ள வந்து நம்மளால ரெமெடிஸ் எடுக்க முடியும். டேரட் வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்றோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாத்திக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டா சூஸ் பண்ணி கொடுக்கறது டாரட். இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டுல என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு கார்டுலையும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. ஆயிரம் சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு பத்து அர்த்தம் என்ன நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா tarot reading வந்து எப்பவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்குண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னா என்னன்றத சொல்றேன். இப்ப இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளா இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு நமக்கு எப்பவுமே வந்து இருந்துட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்பவுமே அந்த ஃப்ளோல பர்ஃபெக்டா நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால ஆனதுதான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இந்த இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ள இருக்கு. ஸோ நம்மளோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டுல இருக்கு. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்கு. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்றேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க. ஓகே, இப்போ நம்ம வெளியே போறோம், எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், ஏதாவது ஒரு மீட்டிங்க்கு போறீங்க, யாரையாவது பர்டிகுலராக மீட் பண்ண போறீங்க அப்படின்ற டைம்ல நம்மளோட முக வசியம் இருக்கிறதுக்கு, நம்மளோட எனர்ஜி பெட்டரா இருக்கிறதுக்கு, அந்த இடத்துல வந்து நம்மளோட ஆரா நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஈர்ப்பு இருக்கும். அடுத்தவங்க பார்க்குறப்ப இவங்க கிட்ட போய் பேசலாம் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட வந்து நெருங்கி பேசணும் அப்படின்ற ஒரு ஆசைப்படுறது, ஒரு அந்த இடத்துல வந்து நீங்க ஒரு தனியா தெரிவிங்க, அந்த ஒரு கலையா தெரிவிங்க. உங்களை பார்த்தாலே வாவ் அப்படின்ற மாதிரி அவங்களோட மனசுக்குள்ள வந்து போகும். அந்த எனர்ஜியை கொடுக்கறது தான் வந்து சுக்கிரன். ஸோ இந்த சுக்கிரனோட வைப்ரேஷன்ஸை அட்ராக்ட் பண்றதுக்கும், இந்த முகக்கலை muga vasiyam ஏற்படுறதுக்கும், இப்போ வந்து மெயினா பொண்ணு பார்க்க போறாங்க, மாப்பிள்ளை பார்க்க போறாங்கன்னா கண்டிப்பா அவங்க இது யோசிக்கவே வேணாம், கண்டிப்பா பண்ணுங்க. அதுக்கு மேல மீட்டிங்க்கு போறீங்க, ஒரு ஒரு பெரிய க்ரௌடுக்கு வந்து நீங்க மெயின் கெஸ்டா இருக்கீங்க, அந்த இடத்துல நீங்க தான் வந்து சீஃப் கெஸ்டா இருக்கீங்க அப்படின்றப்பெல்லாம் வந்து உங்களோட எனர்ஜி பெட்டரா இருக்கணும். அப்பதான் வந்து அந்த சீஃப் கெஸ்ட்டுக்கு உண்டான ஒரு மதிப்பே அந்த இடத்துல இருக்கும்ல. ஸோ அந்த எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நம்ம டேரட் கார்டு வச்சு என்ன பரிகாரம் பண்ணலான்றது பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் எனி டைம் பண்ணுங்க. இதை நீங்கள் டெய்லியும் பண்ணாலுமே ஓகே. இப்போ டெய்லியும் ஆஃபீஸ் போகிறப்போ உங்களோட எனர்ஜி அந்த இடத்துல சூப்பர் கிரேட்டாக இருக்கணும் அப்படின்றப்ப நீங்கள் டெய்லியுமே பண்ணலாம். இல்லை நீங்கள் எப்போ பர்டிகுலராக ஏதாவது ஒரு விஷயம் நட இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் இருக்குது, அங்கே போய் நான் அட்டன் பண்ணன்றப்ப நான் இந்த மாதிரி எனர்ஜியில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த டைமில் பண்ணலாம். ஸோ எனி டைம் வந்து நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி மணி அட்ராக்ஷன்ஸ்க்கும் இது சூப்பராக இருக்கும். இது மெயினாக வந்து பணம் ரீதியான டீலிங் பேச போறீங்க, ஒரு பிஸ்னஸ் மணி டாக் வந்து பேச போறீங்க, இல்லை உங்களோட கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கறதுக்கு போறீங்க, இல்லை நீங்க வந்து லோன் அப்ளை பண்ண போறீங்கன்னாலும் வச்சுக்கோங்க. மொத்தத்தில் மணி அட்ராக்ஷன்ஸை ஏற்படுத்துறதுக்கும் இந்த எனர்ஜி சூப்பர் அட்ராக்டிவாக ஒர்க் பண்ணும். ஓகே, இது எப்படி பண்ணலான்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து என்ன, இது என்னன்னா வீனஸ் அட்ராக்ஷன், அதாவது சுக்கிரனோட எனர்ஜி ஈர்க்கிறோம். சுக்கிரனோட வைப்ரேஷன் நம்மக்கிட்ட இருந்தாலே நமக்கு வந்து நல்ல சொஃபஸ்டிகேட்டடான லைஃப்பை கொடுக்கறது சுக்கிர பகவான் தான். நமக்கு டே டு டே லைஃப்ல பண ரீதியான பிரச்சனைகள் இல்லாம நம்மளோட லைஃப்பை ஸ்மூத்தாக எடுத்துட்டு போறதும் சுக்கிரனோட எனர்ஜி தான். ஸோ சுக்கிர பகவானோட அட்ராக்ஷன்ஸும் இங்க நம்மளோட முக அட்ராக்ஷன்ஸும் நல்ல ஆறாவை பெட்டர் ஆக்கிறதுக்கும் இந்த கம்பைண்டான இந்த பரிகாரம் பண்றேன் பண்ண போறோம். ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எம்ப்ரெஸ் கார்டு வேணும். டேரட் கார்டில் எம்ப்ரெஸ் கார்டு, எம்ப்ரெஸ் கார்டை பார்க்கையிலேயே உங்களுக்கு அந்த ஒரு ஸ்ட்ராங் வைப்ரேஷன் தெரியும். பெண்கள்னாலே வந்து சுக்கிரனோட என்ன சுக்கிரனை வந்து குறிக்கிறவங்க தான். ஸோ இவங்க வந்து ஒரு ரொம்ப பயங்கர ஸ்ட்ராங் லேடியாக இருப்பாங்க, கான்ஃபிடென்ட் லேடியாக இருப்பாங்க. எல்லாம் ஒரு அதாவது ஒரு முகக்கலை, இந்த கார்டை பார்க்குறப்பவே அவங்களோட முக வசியம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க கிட்ட பண ரீதியான விஷயங்கள் ரொம்ப ரிச் லேடியாக இருப்பாங்க. ஒரு நல்ல பண ரீதியான விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இதை இந்த சேம் அட்ராக்ஷன்ஸை நம்ம பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த பரிகாரம் பண்ண போகிறோம். இதுக்கு எம்ப்ரெஸ் கார்டு நமக்கு வேணும். ஸோ டேரட் கார்டில் எம்ப்ரெஸ் கார்டு வச்சுட்டு இந்த கார்டு வச்சிருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு நல்ல ஒரு நல்ல பிளேஸில் வச்சுக்கோங்க. ஒரு க்ளீனான நல்ல பிளேஸில் இந்த கார்டை கீழே வச்சுட்டு இந்த கார்டுக்கு மேலே லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுற அழகு சாதன பொருட்களை இந்த கார்டு மேலே வைங்க. அதாவது உங்களோட லிப்ஸ்டிக், உங்களோட நெயில் பாலிஷு, நீங்கள் யூஸ் பண்ணுற ஏதாவது ஹேர் பின்ஸு, பர்ஃப்யூமு, இதெல்லாம் வந்து இந்த கார்டுக்கு மேலே வைங்க. அதே மாதிரி உங்களோட ஜுவல்லரி, நீங்கள் வந்து எந்த ஜுவல்லரி வந்து போட்டு போவீங்க அப்படின்றது, உங்களோட மோதிரம், உங்களோட செயின், இந்த மாதிரி பொருட்களாக இருக்கலாம். ஸோ பாருங்களேன், மோதிரம் இங்கே வச்சுட்டேன்னா இந்த சுக்கிரனோட கார்டுக்கு மேலே இந்த மாதிரி மோதிரம். அதே மாதிரி பர்ஃப்யூம், ஏதாவது வாசனை திரவியம், ஜவ்வாது, பர்ஃப்யூம், எனி திங் உங்க நீங்கள் நார்மலாக எப்போவும் யூஸ் பண்ணுற ஒரு பர்ஃப்யூமாக இருந்தாலும் சரி, அந்த பர்ஃப்யூமும் இங்கே வச்சுக்கலாம். இதே ஆண்களாக இருக்கீங்கன்னா உங்களோட மோதிரம் வைக்கலாம். இல்லை மெயினாக வந்து நீங்கள் வெள்ளியோட காயின் நீங்கள் வச்சு அதில் வச்சு நீங்கள் உங்களோட பாக்கெட்டில் வச்சுக்கலாம். இல்லைன்னா வெள்ளியோட மோதிரமோ செயினோ நீங்கள் போட்டிருக்கிற பொருளும் வந்து இது மேலே வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி இப்படி வச்சிடணும், அவ்வளோதான். சிம்பிள், ரொம்ப ரொம்ப சூப்பரான சிம்பிளான எஃபெக்டிவான ரெமிடி இது. இது நீங்கள் இதை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் அந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிட்டு வந்து பாருங்களேன், அப்போ தெரியும் இது எவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இது எனி டைம் வைங்க, இதுதான் பர்டிகுலர் டைமில் வைக்கணும்லாம் அவசியமே இல்லை. இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல வந்து எப்போவுமே வந்து ஒரு பண்ணுறப்போ ஒரு விளக்கு வந்து அந்த இடத்துல வைங்க, இல்லை ஒரு கொஞ்ச நேரம் அந்த இடத்துல கேண்டில் வந்து வைங்க. வச்சுட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களோட கையை வச்சு உங்களோட இன்டென்ஷன்ஸ், நீங்கள் எங்கே போயிட்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே என்னெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கல்ல, அந்த முக வசியம் வந்து அந்த இடத்துல எப்படி இருக்கணும், அங்கே பார்த்தா எல்லாரும் உங்கள் மேலே வந்து எப்படி ஒரு ஒரு அட்ராக்ஷன் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறத இந்த கார்டு மேலே கீழே வச்சுட்டு இந்த கார்டு மேலே கை வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த இன்டென்ஷன்ஸ் மட்டும் வச்சுட்டு நீங்கள் என்னெல்லாம் உங்களோட பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் இப்போ இங்கே என்ன வச்சுருக்கேன், நான் இங்கே வந்து மோதிரம் வச்சுருக்கேன்னா இதுலேருந்து நான் மோதிரம் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். இல்லை இங்கே நீங்கள் லிப்ஸ்டிக் வச்சுருக்கீங்க, உங்களோட வேறு என்னது பொட்டு, குங்குமம், சந்தனம் என்ன வச்சுருந்தீங்கனாலும் சரி, அது இங்கே என்ன பர்ஃப்யூம் வச்சுருக்கீங்களோ அந்த பர்ஃப்யூம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஜென்ஸுக்கும் இதே மாதிரி தான், லேடிஸ்க்கும் இதே மாதிரி தான். இதை வச்சுட்டு திருப்பி நீங்கள் போயிட்டு வந்துட்டு அப்புறம் பாருங்கள், நல்ல சேஞ்சஸ் இருக்கும். இதை நீங்கள் வந்து டெய்லி ரொட்டீன் ப்ராக்டிஸ்லேயே பண்ணணும்னா கூட இது ஒரு நல்ல பூஜா ஷெல்ஃப் மாதிரி நல்ல ஒரு பிளேஸில் இந்த கார்டை வச்சுருங்க. இந்த கார்டு வந்து இப்படி தான் கீழே தான் வைக்கணும், இப்படி நேராக நிறுத்தி வைக்க மாட்டோம், கீழே வச்சுருப்போம். வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பொருள் நீங்கள் வந்து வெளியே டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு உங்களோட மோதிரம்லாம் கழட்டி வைப்பீங்கன்னா இந்த இந்த கார்டுக்கு மேலே கழட்டி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் எடுத்து போட்டு போங்க. ஸோ இப்போ எம்ப்ரஸோட எனர்ஜியை கம்ப்ளீட்டாக நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். அந்த அட்ராக்ட் பண்ணுறதோட மாற்றங்கள் நம்மளோட லைஃப்பில் ரொம்ப நல்லாவே தெரிய வர ஆரம்பிக்கும். ஸோ எம்ப்ரஸ் கார்டு வந்து சூப்பரான எனர்ஜியை கொடுக்குறவங்க. இந்த பரிகாரம் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். உங்களோட மனசு வந்து அதுக்கு மேலே சந்தோஷமா இருக்கும். இன்னொரு விஷயம், இந்த கார்டு வந்து பண்ணுறப்ப சாரி இதை நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த எல்லாம் வச்சுட்டு ரோஸ் பெட்டல்ஸ் வந்து மேலே போடணும். இந்த ரோஸ் பெட்டல்ஸ்ன்றது வந்து இங்கே ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ரோஸ் பெட்டல்ஸ் வந்து சுக்கிரனோட எனர்ஜி. ஸோ ரோஸ் பெட்டல்ஸ் வந்து இங்கே வச்சதுக்கப்புறம் இந்த கார்டு மேலே போட்டுட்டு நீங்கள் கை வச்சு ஒரு இன்டென்ஷன் வைங்கன்னு சொன்னாலும் அப்போ ரோஸ் பெட்டல்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அந்த இடத்துல. நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜில் கூட வாங்கி வச்சுருங்க, ஒரு எப்படியும் ரெண்டு மூணு நாளைக்கு வந்து அந்த ரோஸ் பெட்டல்ஸ் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக ரோஸ் பெட்டல்ஸ் அந்த வாசம்லாம் பன்னீர் ரோஸ்லாம் அந்த வாசத்தோடு இருக்கிறது இல்லை. ஏன்னா பர்ஃப்யூமும் சுக்கிரனோட எனர்ஜி தான், வாசனை திரவியங்களும். ஸோ ரோஸ் பெட்டல்ஸ் போட்டுட்டு இந்த இன்டென்ஷன்ஸ் வச்சுட்டு அந்த ரோஸ் பெட்டல்ஸ் அப்படியே அங்கேயே விட்டுட்டு மீதி எல்லாம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல அருமையான மாற்றம் தெரியும். Thank you.